UzhavanMurasu செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். திருப்பூர் வேலம்பட்டி சுங்கச்சாவடி நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் பொதுமக்கள் ஆலோசனை கூட்டம் ஜனவரி 1ஆம் தேதி சுங்கச்சாவடி முற்றுகை போராட்டம் அறிவிப்பு. திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் ஒன்றியம் வேலம்பட்டியில் நீர்நிலையை ஆக்கிரமித்து சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இதனை வட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் அகற்ற உத்தரவு பிறப்பித்தும் நிறைவேற்றப்படாமல் மீண்டும் அதே பகுதியில் வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் சுங்கச்சாவடி துவங்குவதற்கு ஏற்பாடுகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த சுங்கச்சாவடி அமைந்துள்ள தேசிய நெடுஞ்சாலையானது அதற்கு உண்டான திட்டத்தின்படி இன்னும் முழுமை பெறவில்லை. போதுமான சாலை விரிவாக்கங்கள் இல்லை. சாலையானது மாநகராட்சியின் லிமிட்டில் உள்ளதாலும் ஆங்காங்கே பராமரிப்பற்று குண்டும் குழியுமாக உள்ளதால் இச்சாலை சுங்க கட்டணம் வசூலிக்க தகுதியற்ற இடமாகுவதால் பல்வேறு சூழ்ச்சிகளை மேற்கொண்டு சுங்கச்சாவடி கட்டணத்தை துவங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் தினசரியும் செல்லுகின்ற டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்கள், டிராவல்ஸ் உரிமையாளர்கள், காய்கறி ஏற்று செல்கின்ற விவசாயிகள், விவசாய வாகனங்கள், அவ்வழியே செல்லுகின்ற 4 சக்கர வாகனங்கள், சிறிய வாகனங்கள் பெருமளவில் பாதிக்கப்படும். எனவே வேலம்பட்டி சுங்கச்சாவடி நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆலோசனை கூட்டம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் சுங்கச்சாவடி எதிர்ப்பு இயக்கம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் இன்று 24/12/2023 அவினாசிபாளையம் சுங்கம் வழக்கறிஞர் முருகேசன் அவர்களின் தோட்டத்தில் நடைபெற்றது.
நம்முடைய அவிநாசி வழி டு அவிநாசி வரை செல்லுகின்ற சாலையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற டோல்கேட் சுங்க கட்டண வசூலை ஓடை பகுதியிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலிருந்து கடுமையாக 2-3 ஆண்டு காலமாக கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததின் அடிப்படையில் நின்றிருந்தது. மீண்டும் துவங்கப்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது.
தேசிய நெடுஞ்சாலை எப்படி போகுதுன்னா, சுங்கச்சாவடி இல்லாத சுங்க வசூல் முறை. எங்க ஏறி 1 கிலோமீட்டர் தான், குறைந்தபட்சம் 1 கிலோமீட்டர் பயணிச்சுதான் கட்டணும். அரை கிலோமீட்டருக்கு ரோட்டு விட்டு வெளியே போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆக இந்த மாதிரி நடைமுறைக்கு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்னொரு 6 மாசத்துல பார்த்தா அங்கே சுங்கச்சாவடி இருக்காது. இந்தியாவில் இருக்கிற பெரும் சுங்கச்சாவடிகள் அகற்றப்படும். வாகனங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கு, போற வேகத்தில் காசு அக்கௌண்ட் வந்து போயிட்டே இருக்கும். திருப்பூர் மாநகரத்துக்குள்ள 16 சிக்னல், 32 33 இடத்துல அந்த போறதுக்கான வழி வச்சிருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல 20 கிலோமீட்டர் தான் ஸ்பீடு லிமிட்டு. பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்ட 20 கிலோமீட்டர் தாண்டி வேகத்தில் போனீங்கன்னா நீங்க ஓவர் ஸ்பீடுன்னு சொல்லி உங்களுக்கு ஃபைன் போட முடியும். அந்த மாதிரி 8 வகையா பிரிச்சு உங்களுக்கு போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆக நீங்க இந்த சாலை என்பது கட்டணம் வசூல் செய்வதற்கு தகுதியற்ற சாலை.
இதில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில தலைவர் ரா. சண்முகசுந்தரம், மாநில பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன், சட்ட விழிப்புணர்வு அணியின் மாநில செயலாளர் அவினாசி சதீஷ், சுங்கச்சாவடி எதிர்ப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் GPS Krishnasamy, Prakash, Pongalur ஒன்றிய அஇஅதிமுக செயலாளர் துரை தண்டபாணி, கொங்கு இளைஞர் பேரவை Meenakshi Subramaniam, bus association Tamilarasan, Selvakumar bus transport, சமூக ஆர்வலர் Kalanjiyam Ponnusamy, Amman Boopathi, Saraswathi bus transport, Nassar NAH bus service, Alagumalai ஊராட்சி மன்ற தலைவர் Thooyamani, Sengattupalayam SM Kanagaraj, JCB Kanagaraj, Vadivel, Ilango, முன்னாள் ஆவின் தலைவர் ஈஸ்வரன், திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் ABT Mahalingam, மாநகர செயலாளர் ரமேஷ், மேற்கு மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் பரமசிவம், இனாம் இயக்க மேற்கு மாவட்ட செயலாளர் LIC Selvaraj, மகளிரணி மாவட்ட துணை செயலாளர் நீலாவதி, பொங்கலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மகாலிங்கம், கிழக்கு ஒன்றிய மகளிரணி செயலாளர் சாந்தி, பல்லடம் ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார், பொங்கலூர் ஒன்றிய துணை செயலாளர் விஸ்வநாதன், AVP Jeganathan, கிழக்கு மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் உடைக்கல்பாளையம் குப்புசாமி, திருப்பூர் நியூஸ் ஜான், காட்டூர் புதூர் ரங்கநாதன், தங்கவேல் திருமலைசாமி, தம்பி வெங்கடாச்சலபதி, பிரகாஷ், துரைராஜ், கவுண்டன்புதூர் சண்முகம், குமார், கோவிந்தராஜ், மோகன், ராமோ, ஐயாசாமி, இளம் vivasayi சர்வீன், சாமலாபுரம் கிருஷ்ணவேணி மற்றும் விவசாயிகள், சமூக ஆர்வலர்கள் 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சுங்கச்சாவடி நடைமுறைக்கு வரவுள்ள ஜனவரி 1ஆம் தேதியன்று மாபெரும் முற்றுகை போராட்டத்தை நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டுள்ளது.